Siva திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 41வது தலைப்பு அற்புதப்பத்து. ஆறாம் திருப்பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அற்புதம் என்பது இறைவனே நேரில் வந்து தன்னை காட்டியது அற்புதம். அடியார்களோடு கூட்டியது அதிசயம். அது அதிசயப்பத்து, இது அற்புதப்பத்து. வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி நான் பித்தனாய்த் திரிவேனை குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இந்த பிறப்பு எதுக்காக கொடுக்கப்பட்டது? அனுபவிக்கிறதுக்காகவா? இல்லை, ஆண்டவனை வணங்குவதற்காக. உய்தி அடைவதற்கு உயிர் என்று பொருள். உய்தின்னா ஆண்டவனோடு இரண்டரக் கலப்பது. பிறப்பு கொடுத்ததே இனி பிறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வணங்கத் தலை வைத்து வார்கடல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து என் நெம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ என்பாரே மாணிக்க வாசகர். அது மாதிரி வணங்கும் இப்பிறப்பு இறப்பு, இறைவனை வணங்குவதற்காகவே கிடைத்த இந்த பிறப்பையும் இறப்பையும் நினையாது. அப்படி நினைக்காமல் மங்கையர்தம் ஓடும் பெண்களோடு கூடினேன். எதற்காக பிறவி எடுத்தேனோ அதை செய்யாமல் எதை செய்தால் பிறவி கூடுமோ அதை செய்தேன். வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர்தம் ஓடும் பிணைந்து அவர்களோடு கூடினேன். வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி அவர்கள் வாயில் ஊறக்கூடிய எச்சிலாகிற வெள்ளத்தில் நான் முழுகினேன். பாலொடு தேன்கலந்தற்றே பனிமொழி வாலையிரூறிய நீர் என்பார் திருவள்ளுவர். பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி நான் பித்தனாய்த் திரிவேனை, அந்த பைத்தியக்காரனாய்த் திரிந்தேன், பெண் பித்து பிடித்து திரிந்தேன். என்னை எம்பெருமான் வந்து தடுத்து ஆட்கொண்டான். வணங்கும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது மங்கையர்தம் மோடும் பிணைந்து வாய் இதழ் பெருவெள்ளத்து அழுந்தி நான் பித்தனாய்த் திரிவேனை குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல். இது சிவபெருமானுக்கு அடைமொழி. அவனுக்கு குணங்கள் கிடையாது, குணங்கடந்தான். குறிகள் அடையாளங்களும் கிடையாது. நீங்க சொல்லலாமே தவிர அதற்குள் அவன் அகப்பட மாட்டான்.
ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை அப்படிம்பாரே, அது மாதிரி. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல். இந்த குணம் அந்த குணம் அவங்கிட்ட கிடையாது. ஆனா எல்லா குணத்துக்கும் அவன்தான் அடிப்படை குணக்கடலாயிருப்பவன். குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல். குணங்களும் அடையாளங்களும் இல்லாமல் தானே குணக்கடலாயிருப்பவன். அவன் குணியாயிருந்தால்தான் அவனுக்கு குணம் வரும். குணம்ங்கிறது நம்மள்கிட்ட உள்ளது, குணிங்கிறது நம்ம. அவனுக்கு அது கிடையாது. குணக்கடலாயிருப்பவன். கோமளத்தொடும் கூடி. கோமளம்னா அழகுன்னு அர்த்தம். கோமளான்னு பேர் வச்சா அந்த பொண்ணு அழகா இருக்குன்னு அர்த்தம். சிவபெருமானுக்கு பக்கத்திலே அழகே வடிவான கோமளவல்லி இருக்கிறாள். எம்பெருமாட்டி பராசக்தி கோமளத்தொடும் கூடி அழகே வடிவான அம்மையுடன் கூடி வந்தான். அவன் தனியா வல்ல, எம்பெருமான் அவளோடு கூடி வந்தான். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தீர், அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தியம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே என்றது மாதிரி எம்பெருமான் தானே தனியாய் வராமல் தாயோடு வந்தான். குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து என்னை அணுகி வந்தான். என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அம்மையோடு கூடி வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டான். இந்த அற்புதத்தை எப்படி சொல்வேன்? அம்மை இல்லாம அவனால வர முடியாது. அம்மை என்பது அவன் அருள்தான். அருள் இல்லாம ஆண்டவன் இருக்க முடியுமா? முடியாது. பிரிக்க முடியாதவை, பிரிக்க கூடாதவை அருளும் ஆண்டவனும். வணங்கும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது மங்கையர்தம் மோடும் பிணைந்து வாயுதழ் பெருவெள்ளத்து அழுந்தினான் பித்தனாய்த் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து. ஏழாவது பாடல். இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியிணை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம். எனக்கு முன்னால் வந்து ஆண்டு கொண்டானே, இந்த அற்புதத்தை நான் எப்படி சொல்வேன்? நான் என்ன செஞ்சேன்? இப்பிறப்பினில், இந்த பிறவியில், இணை மலர் கொய்து, இணை மலர்னா சிவ வழிபாட்டுக்கு பொருத்தமான மலர்களை கொய்ய வேண்டும். இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி முறைப்படி கொய்ய வேண்டும். மலர் கொய்யும் பொழுது காலையில வண்டு வர்றதுக்கு முன்னால போய் நகத்தினால லேசா மற்ற எந்த உறுப்புக்கும் சிரமம் கொடுக்காம செடியில இருந்து மலரை மெதுவாக பறிக்க வேண்டும். நீ சிவபெருமானுக்கு அர்ப்பணம் என்று மனத்தில் நினைத்து கொண்டு அஞ்செழுத்து ஓதி மெதுவாக பறிக்க வேண்டும். எச்சில் படக்கூடாது. இதுதான் இயல்பொடு. மலரை பறிப்பதும் இயல்பொடு பறிக்க வேண்டும். அஞ்செழுத்து ஓதுவதும் முறைப்படி ஓத வேண்டும். இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது. தப்பிலாதுன்னா விடாம, தவறாமல் தினந்தோறும் மலரிட்டு வணங்க வேண்டும். புண்ணியன் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம்மான் இறைவனை நன்ன அறியாமல் நழுவுகின்றாரு. தினம் பூ போட்டு பூஜை பண்ணணும். தப்பிலாது பொன்கழல்களுக்கிடாது. அந்த பூவை அவன் மீது வீசக்கூடாது. நம்ம என்ன சாக்கிய நாயனாரா? வீசக்கூடாது. திருவடிகளில் அந்த பூவை மெதுவாக வைக்க வேண்டும். அதான் பொன்கழல்களுக்கு இடுவது. இப்படியெல்லாம் செய்யணும், நான் செய்யலே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை. பூ போட்டு சிவபெருமானை பூஜை செய்யக்கூடிய நான் அப்படி செய்யாமல் பருத்த முலை உடைய மங்கையர்களின் மைபூசப் பெற்ற கரிய கண்களினால் தாக்கப்பட்டு கிடக்கின்றேன். கிடப்பேனேன்னா என்ன அர்த்தம்? தன்னனப்பில்லாம கிடக்கிறவன். என்கடன் பணி செய்து கிடப்பதேன்னா என்ன அர்த்தம்? பணி செய்வேன், பலனை பற்றி நான் கருத மாட்டேன். இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொன்கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி. மயக்கம் தெளிவிக்கக்கூடிய மருந்து எம்பெருமானுடைய மலர்கழல். மலரடி இணை காட்டி அப்பன். குழந்தை தப்பு பண்ணுனா தண்டித்து தடுத்து ஆட்கொள்ளக்கூடியவன் தந்தை.
அம்மாவுக்கு பாசம் அதிகமாக இருக்கும், அப்பா கண்டிப்போடு இருப்பார். ஒரு குழந்தைக்கு ரெண்டும் வேணும். அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. என் அப்பன் என்னை ஆண்டருள் செய்த அற்புதத்தை நான் எப்படி சொல்வேன்? ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார்க்குணர்வரியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. இந்த உடம்பு உடலையும் உயிரையும் வச்சு பிறவிங்கிற ஊஞ்சல்ல ஆட வைக்கிற ஒரு வாழ்க்கை தானே. பிறவிதாங்க ஊஞ்சல். இந்த ஊஞ்சல்ல யாரு ஆடுறா? இந்த உடம்பு உயிரும் சேர்ந்து ஆடுது. அதான் ஊசலாட்டும் இவ்வுடல் உயிர். இது இருவினைங்கிற சங்கிலியை போட்டு இந்த ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. இருவினைங்கிற சங்கிலியை வெட்டி விட்டுவிட்டா ஊஞ்சல் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடும். நல்வினை தீவினை ரெண்டு சங்கிலிகள். எம்பெருமான் என்ன செய்தான்? ஊசலாட்டும் இவ்வுடல் உயிரா என இருவினை அறுத்து உடலையும் உயிரையும் பிறவி என்ற ஊஞ்சலில் ஆட வைக்கக்கூடிய நல்வினை தீவினையாகிற சங்கிலிகளை அறுத்தான். யாரு? என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன். ஓசைன்னா என்ன? வேதங்கள். ஓசை வடிவான வேதங்களால் உணரலாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் உணரமாட்டாதவன். யோகத்திலே புருவ மத்தியஸ்தானத்திலே சங்கொலி கேட்கும் என்பார்கள். அப்படிப்பட்ட யோகிகளாலும் உணர முடியாதவன். ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அறியவன். ஓசையினால் உணரலாம் என்பவர்களுக்கும் உணரமாட்டாதவன். எனக்கு ஞான உணர்வு தந்தான். அவர்களுக்கு அரிய பெருமான் எனக்கு எளியவனாகி வந்தான். ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி அறியாமையாகிற இருட்டை மாற்றி எனக்கு ஞான ஒளியை தந்தான். பாசமானவை பற்றறுத்து பாச பற்றுக்களை எல்லாம் வருத்த விதையாக்கி அறுத்தான். வருத்த விதை இனிமே முளைக்காது. பாசமானவை பற்று அறுத்து உயர்ந்த தன் பரம்பெருங்கருணையால். உயர்ந்த கருணை பெருங்கருணை. ஏன்? நான் கீழே கிடந்தேன், அவன் வந்து அந்த சாக்கடையில் தன் காலை வைத்து என்னை தூக்கினான். அதுதான் பெருங்கருணை, தன் பரம்பெருங்கருணை.
பாசமானவை பற்றறுத்து உயர்ந்ததன் பரம்பெருங்கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. என் ஆசைகளையெல்லாம் நீக்கினான். அடியார் கூட்டத்தோடு என்னை கொண்டு போய் சேர்த்தான். திருவடிகளோடு இணைத்தான். இந்த அற்புதத்தை நான் எப்படி சொல்வேன்? அடியார் திருவடிகளோடு இணைத்தான். நான் என்ன கேட்டேன்? அடியார்களோடு சேர வேண்டும் என்று கேட்டேன். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தீர், அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே என்று கேட்டேன். எம்பெருமான் அது மாதிரி ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டினான். இந்த அற்புதத்தை நான் முழுமையும் அறிய மாட்டேன். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலையினாய் போல இச்சையாயின ஏழையற்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை இச்சகத்தரியனுமெட்டாததன் விரை மலர்கழல் காட்டி அச்சனென்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனேன். இந்த பிறவி பொச்சையான பிறவி. பொச்சைன்னா தெரியுமா? காடு, கடக்க முடியாத காடு, வெட்ட வெட்ட முளைக்கின்ற காடு, மண்டி கிடக்கக்கூடிய செடிகள். இந்த பிறவியிலே வினைகள் மண்டி கிடக்கின்றன. வெட்ட வெட்ட வினை முளைத்து கொண்டே இருக்கிறது. அதான் பொச்சையான இப்பிறவி, கடக்க முடியாத காடு போன்ற இந்த பிறவியில் நான் கிடந்தேன். எப்படி திரிந்தேன்? புழுத்து அலையினாய் போல, புழுத்து அலைகின்ற நாய் மாதிரி. ஏன்? பெண்ணாசை கொண்டு பெண்ணுக்கு பின்னால் ஓடக்கூடிய நாய் மாதிரி. இச்சையாயின ஏழையற்கே செய்து. ஏழைன்னா பெண்ணுன்னு அர்த்தம். ஏழைன்னா இந்த இடத்துல ஏந்திழை, சுருக்கமா சொன்னா ஏழை, அறியாமை உள்ளவள் என்றும் சொல்வார்கள். இச்சையாயின ஏழையற்கே செய்து, பெண்கள் விரும்பும் செயல்களையே செய்து, அந்த பெண்ணுக்கு எது ஆசையோ அதை நான் செய்தேன். இச்சையாயின ஏழையற்கே செய்து, வேற யாருக்கும் செய்யலே, அவர்களுக்கு மட்டுமே செய்தேன். அங்கு இணங்கியே திரிவேனை, அவர்களோடு இணங்கியே திரிந்தேன். ஏன்? பிணங்கினால் பேச மாட்டார்கள், எனவே இணங்கினால் இணங்குவார்கள். இச்சையாயின ஏழையற்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை. நாய் திரிகிற மாதிரி திரியக்கூடிய என்னை வணங்கத் தலை வைத்தான், வார்கழல்வாய் வாழ்த்த வைத்தான், இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தான். சீரடியார் கூட்டத்தோடு இணங்க வேண்டிய நான் இந்த பெண்களோடு இணங்கினேன். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்து அரியனுமெட்டாத தன் விரைமலர்கழல் காட்டி. இந்த மாய உலகத்தில் அரியும் அயனும் காண முடியாத தன்னுடைய தெய்வமணங்கமழும் திருவடியைக் காட்டினான். இணைமலர்கழல் காட்டி என்றும் ஒரு பாடம் உண்டு. இச்சகத்தரி அயனுமெட்டாத தன் இணைமலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அச்சன்னா அப்பன் அர்த்தம். என் அப்பன் என்னையும் ஆட்கொண்ட அற்புதத்தை எப்படி அறிந்துரைப்பேன்? பெண்களோடு திரிந்தவன், பெண்கள் விரும்பக்கூடியவற்றை செய்தவன், அவர்களோடு இணங்கி கிடந்தவன் எம்பெருமான் வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டு இணை மலர்கழல் காட்டினான். அந்த விரை மலர்கழல் கண்டதும் நான் அந்த பாதையிலே இருந்து திரும்பி வந்தேன். என்னை திருத்தியவன் என் அப்பன். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்து இந்த உலகத்தில் அரியயனுமெட்டாத தன் விரைமலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இந்த அற்புதத்தை அனுபவிக்கலாமே தவிர அறிந்து அறிவிக்க முடியாது. அதனால தான் எல்லா பாட்டிலையும் அற்புதம் அறியேனே என்று பேசுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. இப்போ 10ஆம் திருப்பாடல். செரியுமிப்பிறப்பிறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டயம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர்கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு இறப்பு. இறைவன் திருவடி கிடைக்க காரணமானவை இந்த பிறப்பும் இறப்பும் என்று நினைக்க வேண்டும்.
செரியும்னா இறைவனோடு இணைவது. செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது. இறைவன் திருவடி கிடைக்க வேண்டுமானால் இந்த உடம்பை எடுத்து அவனை வாயாரப் பாட வேண்டும். பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. அதுக்கு உடம்பு வேணுமில்ல, நினைக்கிறதுக்கு மனசு வேணுமில்ல. செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது. இறைவன் திருவடி கிடைக்க காரணமானவை இந்த பிறப்பும் இறப்பும் என்று நினைக்காமல் செறிகுழலார் செய்யும் நெருங்கிய கூந்தலை உடைய அழகிய கூந்தலை உடைய பெண்கள் செய்யக்கூடிய கிரியும் கீழ்மையும். கிரின்னா பொய், கீழ்மைன்னா கீழான செயல். தன்னை அடைய வேணும் என்று நினைக்கக்கூடிய அந்த பெண் நிச்சயமாக பொய் சொல்வாள். அவள் செயல் கீழான செயலாக இருக்கும். அவள் கண்கள் கெண்டை மீன் போன்ற கண்கள். இதை பார்த்து நான் ஏமாந்து போய் கிடந்தேன், அதையே நினைத்து கொண்டிருந்தேன். செரியுமிப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும். செறிகுழலார்னா நெருங்கிய கூந்தலை உடைய பெண்கள். கிரியும் பொய்யும் கீழ்மையும் கீழான செயல்களும் கெண்டையம் கண்களும் கெண்டை மீன் போன்ற அழகான கண்களும் உடைய பெண்களை உன்னியே கிடப்பேனை அவர்களையே நினைத்து கொண்டு கிடந்த என்னை, நாம் எப்படி இருக்கிறோம் என்று சிந்தனை இல்லாமல் கிடந்த என்னை இறைவன், யாவர்க்கும் இறைவன், எம்பிரான் என் தலைவன் என்ன செய்தான்? எல்லை இல்லாத தன் இணை மலர்கழல் காட்டி. அவன் திருவடிகளுக்கு எல்லை சொல்ல முடியுமா? அவன் திருவடி எங்கே வரைக்கும் போகும்? பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை. அவன் திருமலர் கழல்கள் இணைமலர் கழல்கள் அதன் பெருமையை சொல்ல முடியாது. எல்லை காண முடியாத தன்னுடைய இணைமலர் கழலை அவன் காட்டினான். அப்புறம்தான் நான் பார்த்தேன். காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்ற மாதிரி அவன் கருணையினாலே திருவடித்தாமரைகளை எனக்கு காட்டினான். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கினேன். அறிவு தந்தான். மயக்கம் தீர மணி காட்டக்கூடிய மருத்துவன் மாதிரி பெண் மயக்கம் தீர எம்பெருமான் தன் திருவடிகளை காட்டினான்.
அவனை அறியும் அறிவாகிற ஞானத்தை தந்தான். அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே என்பது திருப்புகழ். அவனை அறிய வேண்டும். அறிவால் அறிந்தும் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்பது திருச்செந்தூர் திருப்புகழ். சிவபெருமான் அறிவு தந்தான், என்னை ஆண்டு கொண்டான், அருள் செய்தான். இந்த அற்புதத்தை நான் எப்படி சொல்வேன்? இந்த பிறப்பு இறைவனுக்காக என்று எண்ணாமல் இந்த பெண்களோடு கூடித் திரிந்தேன். எம்பெருமான் எல்லையில்லாத கருணையினால் எல்லை காண முடியாத தன் இணைமலர் கழல்களை எனக்கு காட்டினான். அந்த திருவடியை கண்டதும் நான் தெளிந்தேன். எனக்கு அறிவு கிடைத்தது. அவன் கொடுத்த அறிவு. அறிவு மறி தத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனும் என்று அருணகிரி பாடுவது போலே அறிவு எனக்கு அவனால் கிடைத்தது. செரியும் இப்பிறப்பிறப்பிவையினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டயம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையில்லாததன் இணை மலர்கழல் காட்டி. அவன் திருவடி ஒன்று அருள், இன்னொன்று ஞானம். அறிவின் முதிர்ச்சிக்கு ஞானம் என்று பெயர், அன்பின் முதிர்ச்சிக்கு அருள் என்று பெயர். அதான் அவனுடைய இணைமலர் கழல். எனக்கு ஞானத்தையும் கொடுத்தான், எனக்கு அந்த பெருமான் அருளையும் கொடுத்தான். தோத்திரங்கள் அருளை காட்டும், சாத்திரங்கள் ஞானத்தை கொடுக்கும். செரியுமிப்பிறப்பிறப்பிவையினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கண்டயம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணைமலர்கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. எம்பெருமான் செய்த அந்த பெருங்கருணையை நான் நினைக்கலாமே தவிர உணரலாமே தவிர அறியவோ உணர்த்தவோ முடியாது என்று இந்த அற்புதப்பத்தை அற்புதத் தமிழில் அற்புதமாய் பாடுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை.